ஒரு நாட்டின் வளர்ச்சி என்பது அந்நாட்டின் கல்வி வளர்ச்சியை அடிப்படையாகக் கொண்டும் தீர்மானிக்கப்படுகிறது. அந்த வகையில் கல்வி வளர்ச்சியில் இந்திய திருநாட்டிற்கே முன்னோடி மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்பது ஔவையாருடைய கூற்று. 4,80,000 பேருக்கு இது போன்ற அடிப்படை எழுத்தறிவை நாம் வழங்க வேண்டும் என்கின்ற அந்த இலக்கை தாண்டி 5,28,000 பேருக்கு இதை நாம் வழங்கியிருக்கின்றோம் என்று சொல்லுவதே நமக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பெருமை. அதில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற பழனிசாமி சார் உள்ளிட்ட அவருடைய கரத்தை வலுப்படுத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து நம்முடைய உயர் அலுவலர்களுக்கும், குறிப்பாக இந்த தன்னார்வலர்கள், ஏன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தன்னார்வலர்களுக்கு நான் என்றைக்குமே நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கிராமங்களிலும் நகர்ப்புற பகுதிகளிலும் எங்கெங்கெல்லாம் எழுத படிக்க தெரியாதவர்கள் இருக்கின்றார்களோ அவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு எழுத படிக்க கற்றுக் கொடுப்பதுதான் இந்த புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தினுடைய முக்கிய நோக்கம். தமிழ்நாட்டில் எழுத படிக்க தெரியாதவர்கள் எவரும் இல்லை என்ற நிலையை ஏற்படுத்துவதுதான் இந்த புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தினுடைய முக்கிய குறிக்கோள்.
எல்லோருக்கும் எல்லாம் என்பதை மனதில் கொண்டு மாநிலத்தின் வளர்ச்சிக்காக தமிழ்நாடு அரசு முன்னெடுத்து செயல்படுத்தி வருகின்ற திட்டங்கள் ஏராளம் ஏராளம். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு என்றார் வள்ளுவ பெருந்தகை. வள்ளுவ பெருந்தகையின் இவ்வாக்கிற்கேற்ப இவ்வுலகில் மனிதராய் பிறந்த அனைவருக்கும் எண்ணறிவும் எழுத்தறிவும் இரு கண்களாக கருதப்படுகின்றன.
பள்ளி கல்வி வளர்ச்சிக்கு எண்ணற்ற திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வரும் தமிழ்நாடு அரசு 15 வயதுக்கும் மேற்பட்ட எழுத படிக்க தெரியாத அனைவருக்கும் அடிப்படை எழுத்தறிவு கல்வியை வழங்கிடும் வகையில் பல்வேறு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது.
2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் எழுத்தறிவு சதவீதம் 80.33% உள்ளது. மாநிலத்தின் எழுத்தறிவு 100% எட்ட வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு முற்றிலும் எழுத படிக்க தெரியாத அனைவருக்கும் அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவு வழங்குவதை முக்கிய நோக்கமாக கொண்டு பள்ளிசாரா மற்றும் வயது வந்தோர் கல்வி இயக்ககம் சிறப்பான முறையில் செயல்பட்டு வருகிறது.
அறியாமை அகலுதல், தன்னம்பிக்கை வளர்த்தல், தாழ்வு மனப்பான்மை நீக்குதல், பிறர் உதவியின்றி செயல்படும் தன்மையை வளர்த்தல், குடும்ப மற்றும் சமூக ஏமாற்றங்களிலிருந்து தற்காத்துக் கொள்ளுதல், சுயமரியாதையோடு வாழ வழிவகுத்தல், தங்களுக்கான உரிமையை அறிந்து கொள்ளுதல் போன்ற பல்வேறு வாழ்வியல் திறன்களை வயது வந்தோர் கல்வி திட்டங்களின் மூலம் கற்றுக்கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளது.
வயது வந்தோரின் கல்வி வளர்ச்சிக்காக இதுவரை தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்களை சிறப்பாக நடைமுறைப்படுத்தியுள்ளது. உதாரணமாக வயது வந்தோர் கல்வித் திட்டம், மாநில வயது வந்தோர் கல்வித் திட்டம், அறிவொளி இயக்கம், கற்கும் பாரதம் திட்டம், சிறைவாசிகளுக்கான சிறப்பு எழுத்தறிவு திட்டம், கற்போம் எழுதுவோம் இயக்கம் என பல்வேறு திட்டங்களை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தியுள்ளது.
அதனைத் தொடர்ந்து தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்ற புதிய பாரத எழுத்தறிவு திட்டமானது 2022ஆம் ஆண்டு முதல் 2027ஆம் ஆண்டு வரை செயல்படக்கூடிய ஓர் ஐந்தாண்டு திட்டமாகும். 2030ஆம் ஆண்டுக்குள் 100% எழுத்தறிவு இலக்கை நோக்கி தமிழ்நாட்டில் உள்ள 38 மாவட்டங்களிலும் இத்திட்டம் சிறப்பான முறையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள், பள்ளி மேலாண்மை குழு, பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்கள், மகளிர் சுய உதவிக் குழுக்கள் வாயிலாகவும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அங்கன்வாடி மையங்களில் உள்ள குடும்ப விவர பதிவேடு, 100 நாள் வேலை திட்ட பதிவேடுகள் வாயிலாகவும் முற்றிலும் எழுத படிக்க தெரியாதவர்கள் கண்டறியப்படுகின்றனர். இவ்வாறு கண்டறியப்படும் கல்லாதோரின் விவரங்கள் அவர்கள் சார்ந்த குடியிருப்பு பகுதிகளில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளின் தலைமை ஆசிரியர் அல்லது தன்னார்வலர்கள் மூலம் பதிவு செய்யப்படுகிறது.
முற்றிலும் எழுத படிக்க தெரியாதோர் அதிகம் உள்ள குடியிருப்பு பகுதிகளில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் கற்போர் எழுத்தறிவு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இவை தவிர 100 நாள் வேலை திட்டம், தொழிற்சாலைகள் போன்ற பணி சார்ந்த இடங்களிலும் கற்போர் மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. எழுத்தறிவு மைய கற்போருக்கு தன்னார்வலர்கள் மூலம் கற்பித்தல் மற்றும் கற்றல் செயல்பாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இத்திட்டத்தில் சேவையாற்றும் தன்னார்வலர்கள் குறைந்தபட்சமாக 10ஆம் வகுப்பு பயின்றிருக்க வேண்டும்.
பள்ளி மேலாண்மை குழு, பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்கள், நாட்டு நலப்பணி திட்டம், சாரண சாரணியர் மற்றும் தேசிய மாணவர் படை மாணவர்கள், ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், வயது வந்தோர் கல்வி திட்டத்தில் ஏற்கனவே பணியாற்றிய அனுபவம் உள்ளவர்கள் ஆகியோர் இத்திட்டத்தில் தன்னார்வலர்களாக சேவையாற்ற வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இத்தன்னார்வலர்களுக்கு மாநில மற்றும் மாவட்ட அளவில் பயிற்சி பெற்ற கருத்தாளர்களை கொண்டு ஒன்றிய அளவில் பயிற்சிகள் வழங்கப்படுகிறது.
2023 2024 கல்வியாண்டில் 4,80,000 கற்போரை இலக்காக கொண்டு 26,385 எழுத்தறிவு மையங்களில் 26,385 தன்னார்வலர்களை கொண்டு இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு கற்போர் எழுத்தறிவு மையமும் குறைந்தபட்சம் 20 கற்போர்களை கொண்டு செயல்பட்டு வருகின்றன. இம்மையங்களில் 2023 செப்டம்பர் மாதம் முதல் 2024 பிப்ரவரி மாதம் வரையிலான 6 மாதங்களுக்கு.